ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன லேர்ன் பண்ண போகிறோம்னா எண்களை ஒப்பிடுதல். ஒரு எண்ணை வந்து இன்னொரு எண்ணோட எப்படி ஒப்பீடு செய்யலாம், அப்புறம் ஏறு வரிசையில் எப்படி எழுதலாம், இறங்கு வரிசையில் எப்படி எழுதலாம்னு கற்றுக்கலாம். நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் ஒரு எண்ணை இன்னொரு எண்ணோட எப்படி ஒப்பிட்டு எழுதணும் அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி குறியீடுகள்லாம் வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சரி, சமமில்லாத இலக்கங்களுடைய எண்களை ஒப்பிடுதல். அது என்ன சொல்கிறாங்க? இப்போ இந்த எண்ணில் பாருங்கள், இதில் எத்தனை இலக்கம் இருக்குது? ஐந்து இருக்குது. இதில் எத்தனை இலக்கம் இருக்குது? ஆறு இருக்குது இல்லையா? இப்போ நமக்கே தெரியும் எந்த இலக்கம் எந்த எண் வந்து பெரிய எண் வந்து இந்த எண் தான் பெரியது. ஏன்னா இதில் வந்து ஆறு இலக்கம் இருக்குது இல்லையா? அப்போ இதுதான் பெருசு. எப்போவுமே ரெண்டு எண்ணை வந்து கம்பேர், அதாவது ஒப்பிடும்போது எந்த எண்ணில் அதிகமான இலக்கங்கள் இருக்குதோ அதுதான் வந்து பெரிய எண். புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ இந்த கொஸ்டின்ல எது பெரிய எண் வந்து இந்த எண் தான் பெருசு. அடுத்தது இந்த மாதிரி நிறைய Numbers கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்துட்டு எது பெரிய எண்ணு எது சிறிய எண்ணு நமக்கு வந்து உடனே சொல்லிடலாம். கரெக்டுங்களா? எது இதுலேயே வந்து சிறிய எண்ணு? ஐந்து தான் வந்து சிறிய எண். ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு இலக்கம் தான் இருக்குது. இதில் வந்து எது பெரிய எண்ணு? இதுதான் பெரிய எண். ஏன்னா இதில் வந்து ஐந்து இலக்கம் இருக்குது. புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ பாருங்க இந்த கொஸ்டின், பின்வரும் எண்களை ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏறு வரிசையில் வந்து எப்படி நீங்கள் எழுதுவீங்க? சிறிய நம்பர்ல இருந்துட்டு பெரிய நம்பர் வரைக்கும் எழுதணும். இப்போ இதில் வந்து எது வந்து ஃபர்ஸ்ட் சிறிய நம்பரு? ஒன்பது இல்லையா? அப்போ எழுதும்போது எப்படி எழுதணும் நம்ம? ஒன்பது கமா அடுத்த நம்பர் வந்துட்டு ஐம்பது. ஏன்னா வந்து இது வந்து என்னது? ஈரிலக்க எண். முதல்ல வந்து ஓர் இலக்க எண், ஒன்பது வந்து ஓர் இலக்க எண், இது ஈரிலக்க எண். அடுத்தது மூன்று இலக்க எண், அடுத்தது நான்கு இலக்கம் இருக்குது பாருங்க. அடுத்தது ஐந்து இலக்கம் இருக்குது. நீங்கள் ஏறு வரிசையில் எழுதும்போது இப்படி தான் எழுதணும். இதை வந்து இன்னும் எப்படி எழுதலாம் அப்படின்னா இந்த குறியீடு பயன்படுத்தி நீங்கள் எழுதணும். இப்போ ஏறு வரிசையில் எப்படி எழுதணும் உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க. மிகப்பெரிய எண்ணையும் மிகச்சிறிய எண்ணையும் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பாருங்க, எது மிகப்பெரிய எண்? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எது உங்களுக்கு ஐந்து இலக்க எண் இருக்குது, அதுதான் மிகப்பெரிய எண். அப்போ இந்த எண் தான் வந்து மிகப்பெரிய எண்.
அடுத்தது மிகச்சிறிய எண் வந்து எது இருக்கிறதுலே வந்து ஓர் இலக்க எண் தான் வந்து மிகச்சிறிய எண் இல்லையா? அப்போ இங்கே வந்து என்னது மூன்று தான் வந்து மிகச்சிறிய எண். ஓகே, உங்களுக்கு இப்போ புரிஞ்சுதா? இப்போ அடுத்தது இது பாருங்க, சம இலக்கங்களுடைய எண்களை ஒப்பிடுதல். அதாவது இது வரைக்கும் நம்ம வந்து இந்த இலக்கங்கள் வந்துட்டு கம் எப்படி இருந்தது, ஒன்றில் அதிகமாகவும் இன்னொன்றில் கம்மியாகவும் இருந்தது, அதனால நம்மளால ஈஸியாக சொல்ல முடிஞ்சது இல்லையா? இப்போ ரெண்டு எண்லேயும் வந்து சம இலக்கங்கள் இருந்ததுன்னா எப்படி வந்து அதை ஒப்பீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இருந்ததுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரையும் இந்த ஃபர்ஸ்ட் இடத்துல, அதாவது இப்போ இது வந்து கோடிகள் இடத்துல இருக்குது இல்லையா, இந்த கோடி இடத்துல வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த நம்பர் பெருசா இல்லை இந்த நம்பர் பெருசான்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை வந்து இங்கே எழுதியிருக்கிறாங்க. இப்போ ஐந்து இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. அப்போ நம்மளால் இதை வச்சு ஒன்றுமே சொல்ல முடியாது, எந்த நம்பர் பெரிது எந்த நம்பர் சிறிதுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது பத்து லட்சங்கள் இடத்துல உள்ள நம் எண்ணை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. இதுவும் வந்து எப்படி இருக்குது, நமக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. அடுத்தது லட்சங்கள் உள்ள இடத்துல வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. இதுவும் வந்து எப்படி இருக்குது, இந்த இலக்கமும் ஈக்குவலாக தான் இருக்குது இல்லையா? அடுத்தது பத்தாயிரம், அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்குது. அப்போ இதை வச்சு எந்த எண் பெறுது நம்மளால சொல்ல முடியாது. அடுத்தது ஆயிரம், அடுத்தது நூறு, அடுத்தது பத்துல கம்பேர் பண்ணுங்க. இதுவும் வந்து எப்படி இருக்கு நமக்கு நான்கு நான்கு ஈக்குவலாக தான் இருக்குது. அடுத்து ஒன்றுகள் இடத்துல பாருங்க. இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா முதல் எண்ணில் வந்துட்டு உள்ள ஒன்றுகள் இடத்துல வந்து ஆறு தான் இருக்குது, இரண்டாம் எண்ணில் வந்து எட்டு இருக்குது. அப்போ எது பெருது, எட்டு தான் பெரியது இல்லையா? அதனால வந்து இரண்டாம் எண் தான் வந்து பெரியது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சம இலக்கங்களுடைய எண்ணை வந்து எப்படி ஒப்பீடு செய்யணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கோடிகள் இடத்துல இல்லை பல லட்சங்கள் இடத்துல உள்ள எண்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு கண்டுபிடிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அதனால எந்த எண் பெரியது, இரண்டாம் எண் தான் நமக்கு வந்து பெரியது. புரியுதா உங்களுக்கு? இப்போ அடுத்ததா இந்த கொஸ்டின்ஸ்ல நம்ம சால்வ் பண்ணலாம். இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி இரு எண்களை ஒப்பிட்டு இந்த குறியீடுகளை இடுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இதை வந்து பார்த்தாவே நமக்கு தெரியும், ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். இந்த எண்ணில் வந்து ஐந்து இலக்கம் இருக்குது, இதுல நான்கு இலக்கம் இருக்கு. அப்ப எந்த நம்பர் பெரியது, இந்த நம்பர் தான் பெரியது. அப்ப என்ன குறியீடு போடணும், நாம இங்க வந்துட்டு இந்த குறியீடு போடணும். புரிஞ்சுதா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதுலயும் உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், இதுல ஐந்து இலக்கம் தான் இருக்குது. இதுல வந்து எத்தனை இலக்கம் இருக்குது, ஆறு இலக்கம் இருக்கு. அப்போ எந்த நம்பர் பெரியது, இந்த நம்பர் தான் பெரியது. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுல பாருங்க, இதுல எத்தனை இலக்கம் இருக்குது, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஏழு இருக்கு. இதுலயும் வந்து ஏழு இலக்கம் இருக்கு. அப்படி சமமான இலக்கங்கள் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த பிளேஸ்ல இருக்கிற Numbers, இதுலயும் பாருங்க எட்டு இருக்கு, இதுலயும் எட்டு. இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்தா இது வந்து என்னது, இரண்டுமே சமமா தான் இருக்குது. அப்ப சமம் போடணும்.
அடுத்து இதுலேயும் பாருங்க, இந்த இந்த எண்ணும் இந்த எண்ணும் இந்த எண்ணும் எப்படி இருக்குது? சமமாக தான் இருக்குது. அப்போ இங்கேயும் நம்ம புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ அடுத்ததான் இந்த கொஸ்டின் பாருங்க. இந்திய மாநிலங்களின் பரப்பளவுகள் சதுர கிலோமீட்டரில் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு மாநிலம் பரப்பளவு நமக்கு கொடுத்துருக்காங்க. மேற்காணும் நான்கு இந்திய மாநிலங்களின் பரப்பளவை ஏறுவரிசை மற்றும் இறங்கு வரிசையில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த எண்களை வந்து நம்ம எப்படி ஏறு வரிசையில் எழுதலாம்? ஏறு வரிசைங்கிறது என்னது? சிறிய நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் எழுதணும். இப்ப இருக்கிறதுல சிறிய நம்பர் எது? முப்பத்தி எட்டாயிரத்து எட்நூற்று அறுபத்தி மூன்று இல்லையா? ஸோ அதுதான் சிறிய நம்பர். அதுக்கப்புறம் அதுக்கடுத்த சிறிய நம்பர், அப்புறம் அதுக்கடுத்த சிறிய நம்பர், அப்புறம் அதுக்கடுத்த சிறிய நம்பர். அதாவது சிறிய நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வந்து எழுதணும். அதுதான் வந்து ஏறு வரிசை. இறங்கு வரிசைன்னா என்னது? பெரிய நம்பர்ல இருந்துட்டு நாம வந்து என்ன பண்ணணும்? சிறிய வரிசையை எழுத ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன வரணும்? இந்த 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 எண்ணெய் எழுதியிருக்கணும். ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி எழுநூற்று தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு எழுதணும். புரிஞ்சுதா உங்களுக்கு இறங்கு வரிசையில் எப்படி எழுதணும்னு? அதே மாதிரி இந்த குறியீடு பார்த்துக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி குறியீடு போடணும். இங்கே வந்து இறங்கு வரிசையில் எழுதும் போது இந்த மாதிரி குறியீடு போடணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வந்து சால்வ் பண்ணலாம்.